ஹாய் மக்களே, welcome back to Kumari Kerala Special. இன்னைக்கு Kumari Kerala Special video வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட துவக்கத்தில் புது வீடியோ வந்து லாங் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், சென்னை தான். ஆமாம், சென்னை மெரினா கடற்கரை தான். ஸோ வியூ வந்து அவுட்டர் வியூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக பிரமிப்பாக பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ இந்த மெரினா பீச்சை சமாதி இந்த இதில் தான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம். ஸோ எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மாவோட சமாதி, மக்கள் மக்களுக்காக நான், மக்களால் நான், அந்த இது. ஓகே, அயன் லேடி அவங்க கூட கொஞ்சம் வருஷம் இருந்து நம்மளை ஆண் தமிழ்நாட்டை ஆண்டிருந்துருக்கலாம். சரி ஓகே, என்ன பண்ணுறது, சரி ஓகே, இந்த இங்கே தான் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இருந்தது பாரத ரத்னா எம்ஜிஆரோட சமாதி, பின்னாடி வந்து அம்மா சமாதி. ஸோ ரெண்டு இடத்தையும் போய் பார்த்துட்டு வணங்கிட்டு அப்புறமா நம்ம வந்து கடற்கரைக்கு வந்துட்டோம். கடற்கரையில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ மெரினா அப்படின்னாலே எதுக்கு ஃபேமஸ்ன்னு எல்லாருக்குமே தெரியும். ஃபுல்லாக வந்து ஸ்நாக்ஸ் ஸ்டால்ஸு, ஃபிஷ் ஸ்டால்ஸு அந்த மாதிரி தான் நிறைய வந்து இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து எந்த டைம் போயிருந்தோம் அப்படின்னா ஒரு மத்தியான டைம் தான் போயிருந்தோம். ஸோ இந்த சமாதிகளை பற்றி சொ சமாதி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. எந்த ஒரு தூசு தூ இது எதுவுமே இல்லை. நார்மல் எல்லா நாளுமே வந்து மலர்கள் போடுற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா நாங்கள் வந்து சும்மா ஒரு நார்மல் டே தான் போயிருந்தோம். மக்களால் நான், மக்களுக்காக நான், அந்த கோட்ஸோடு தான் இருந்துச்சு சமாதி அதில். ஸோ இங்கே முடிச்சுட்டு மத்தியான டைம் போயிருந்தோம். முடிச்சுட்டு நாங்கள் வந்து அப்படியே ஃபிஷ்ஷு மீன் குழம்பு சாப்பாடு, அது வந்து எண்பது ரூபாய் என்னமோ தான் நினைக்கும் ஒரு மீன் குழம்பு சாப்பாடு. ஸோ அந்த மீன் குழம்பு சாப்பாடு, ஃபிஷ் ஃப்ரையு, நிறைய வெரைட்டி மீன்கள் வச்சுருந்தாங்க. அதில் நம்ம செலக்ட் பண்ணுறத உடனே ஃப்ரை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ்ஷு, மீன் குழம்பு நல்லா ஹெவியாக சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கடற்கரைக்கு போகிறோம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கி பயங்கரமாக நல்லா சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே வரும்போது கிளி ஜோசியம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இருக்கும் இல்லையா, அந்த இதில் பார்த்தோன்னா புதுசாக வந்து எலி வச்சு ஜோசியம் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த எலி பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு பாருங்களேன். வால் இல்லாத இந்த மாதிரி எலி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதையும் பார்த்துட்டு சும்மா ஃபன்னாக அப்படி பார்த்துட்டு அப்படியே கடற்கரை போயிட்டோம். அலைகள் வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அந்த வேவ் வாரது அப்படியே வந்து மடிஞ்சு அப்படியே கட கரைக்கு வாரது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக அழகாக இருந்துச்சு. ஸோ இந்திய இருக்கிறதுலே லாங்கஸ்ட்டு சீ அப்படின்னா மெரினா சீ தான் சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த கடற்கரையை நல்லா ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ இந் இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. உங்களோட சின்ன ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் தான் என்னோடய க்ரோத்தை வந்து இன் இன்க்ரீஸ் பண்ணும்.